ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய முக்கியமான விஷயம்தான் இது. சும்மாவா சொன்னாங்க நம்ம முன்னோர்கள், கொட்டாவி விடும்போது கையை வச்சு விடுங்க அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? அவங்க படிக்காதவங்களா இருக்கலாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இப்பதான் படிச்சு நம்ம எல்லாரும் நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறோம். நம்ம எப்பவுமே நமக்கு நம்ம வேலையில செய்யும் போதும், ரொம்ப வேலை செஞ்சுட்டு டயர்டா இருக்கும் போதும், தூக்கம் வர மாதிரி இருக்கும் போது எப்பவுமே நமக்கு வந்து கொட்டாவி வரும். கொட்டாவி வரும்போது என்ன பண்ணணும்னா, கையை வச்சு நம்ம வாயை மூடி கொட்டாவி விடணும். நம்ம கையை வச்சு நம்ம வாயை மூடி கொட்டாவி விடும்போது நமக்கு ஒரு சென்ஸ் கண்ட்ரோல், அது நமக்கே தெரியும் கொட்டாவி வருது, நம்ம கையை வச்சு வாயை மூடி விடுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். கொட்டாவி வருதுன்னு நமக்கே தெரியாம நம்ம பாட்டுக்கு வாயை ஆன்னு பொளந்துட்டு விடுறது அது ஒரு கண்ட்ரோல் இல்லாதது தான். நம்ம மைண்டுக்கு கண்ட்ரோல் இல்லாம தான் அந்த மாதிரி நம்ம விடுவோம். கொட்டாவி வரும்போதே நம்ம வந்து அந்த பழக்கம், கையை வச்சு விடுற பழக்கத்தை நம்ம வந்து வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கும் கண்ட்ரோல், அது அடுத்தவங்களுக்கும் கண்ட்ரோல். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அப்படிதான் இப்ப சமீபமா ஒருத்தர் கொட்டாவி விட்டுட்டு எந்த கண்ட்ரோலும் இல்லாம அப்படியே கொட்டாவி விட்டு வாய் அப்படியே பொளந்துக்கிட்டே இருந்துச்சு. வாயை மூட முடியல அவரால். ஏன் மூட முடியல? ஏன்னா மேல் தாடை கீழ்த்தாடை ரெண்டு தாடைகள்ல கீழ்த்தாடை மட்டும்தான் அசைக்கக்கூடியது, மேல் தாடை அசைக்க முடியாது. நம்ம சிரிக்கும் போது, பேசும்போது, சாப்பிடும் போது எல்லாமே கீழ்த்தாடை மட்டும்தான் அசையும். அதே மாதிரி கொட்டாவி விடும்போது கூட நம்ம கீழ்த்தாடை தான் அகலமா விரிச்சு கொட்டாவி விடுவோம். அந்த மாதிரி விடும்போது நம்ம கண்ட்ரோல் இல்லாம ஆணு பொளந்துட்டோம்னா மேல் தாடை கீழ்த்தாடை அந்த இரண்டு தாடைகளுக்கும் கார்னர்ல லாக் ஆயிடும் போயிட்டு. அப்ப லாக் ஆயிட்டுனா அந்த கீழ்த்தாடை வந்து லாக் ஆயிடும். கீழ்த்தாடை லாக் ஆயிட்டுனா மறுபடியும் வந்து நம்ம மூட முடியாது. மூட முடியாம என்ன ஒரு கண்ட்ரோலே பண்ண, வாயை வச்சு எந்த கண்ட்ரோலும் பண்ண முடியாது, பேச முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? டாக்டர்ஸ் கிட்ட தான் நம்ம போகணும். டாக்டர்ஸ் சரி பண்ணிடுவாங்க. அதுதான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய விளைவுகள் வரல நமக்கு கொண்டு வரும். நம்ம எப்பவுமே நம்ம பெரியவங்க பேச்சை கேட்டு நடக்கிறது நமக்கு எல்லா விதத்திலுமே யூஸ்ஃபுல் தாங்க. ஆனா அந்த காலத்துல படிக்காதவங்களுக்கு ஞானம்ன்றது அதிகமாவே இருந்தது. அது மட்டும் இல்ல, அவங்க ஒரு கண்ட்ரோல்ல வளர்ந்தாங்க, இயற்கையை நம்பி வளர்ந்தாங்க. நம்ம முன்னோர்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை. நம்ம முன்னோர்கள் வழியில வந்த நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்ப நம்ம அம்மா அப்பா நமக்கு சொல்லி கொடுக்கறத நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்க இந்த காலத்து படிப்பு, இந்த காலத்து நம்ம வளர்ச்சிகளை பார்த்து இவங்கெல்லாம் அந்த காலம், இவங்க சொல்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.